கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் கிட்ட வந்து பணத்தையும் நகையும் வந்து கொடுக்குறாங்க. இதை முதல்ல யார் உங்களை செய்ய சொன்னது, யார் உங்களை இது மாதிரி விஷயத்தை வந்து கேட்டது, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சகுந்தலா வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கௌதம் கல்யாணம் வந்து பல தடைகளை தாண்டி வந்து நல்ல விதமாக வந்து நடந்துடுது. ஸ்னேகாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வரத்துக்கு முன்னாடியே வந்து கௌதம் வந்து தாலி கட்டிடுறாங்க போல இருக்குது. அதே மாதிரி பொண்ணு கையை பிடிச்சி மூணு வாட்டி வந்து சுற்றி வந்து மெட்டியெல்லாம் சூப்பராக வந்து போட்டு விடுறாங்க. ராமகிருஷ்ணனுக்கு பணம் வந்து கிடச்சிருது. ஏ நீ என்கிட்ட கேட்ட, என்னால் இருபத்தஞ்சு லட்சம் தான்ப்பா ரெடி பண்ண முடிஞ்சிச்சு, சாரிப்பா மன்னிச்சிருப்பா, இந்த கல்யாணம் என்னால் நின்ற போதுங்கிற மாதிரி அவங்க நண்பன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராமகிருஷ்ணன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லப்பா இவ்வளோ ரெடி பண்ணல, நான் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான் பண்ணேன், அதுவும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, நீ இவ்வளோ ரூபா ரெடி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக தான் பேசுகிறாங்க. இருப்பினும் இது பத்தாதுல்ல, அவங்க வேற பெரிய இடமாச்சே. இல்லைப்பா அவங்க கேட்டது வந்து ஏதோ நூறு சதவீதம் கேட்டாங்கன்னா நம்மளால் ஐம்பது சதவீதம் வந்து கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா அடுத்தது வந்து அடுத்தடுத்த ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப கண்டிப்பாக கொடுத்துருவோங்கிற மாதிரி சொல்ல வேண்டியதான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சீரை வந்து எப்படி இருந்தாலும் நீ யார் கேட்டாங்களோ அவங்கக்கிட்ட கொடுக்கக்கூடாது, மாப்பிள்ளைக்கிட்டையும் பொண்ணுக்கிட்டையும் மட்டும்தான் கொடுக்கணும். அவங்களுக்காக தானே நீ கஷ்டப்படுற, ஒன்று அவங்களுக்கு தான் நீ இது மாதிரி கொடுத்துருக்கங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் வந்து சபையில் வந்து கொடுக்கறது நியாயமாக இருக்குமா? நான் சொன்னால் அதில் அனுபவம் இருக்கும், சரி நீ சொல்லிட்டா எல்லாமே கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு பெரிய தாம்பழ தட்டில் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா பணமும் இருபத்தஞ்சி பவுன் நகையும் வந்து அப்படியே வச்சுக்கிட்டு ரெடியாக வந்து இருக்காங்க. என்ன இருக்க போகுது இந்த தாம்பழ தட்டில் அப்படின்னு சகுந்தலாவும் அவங்க அண்ணன் லட்சுமணனும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது வந்து சாக்லேட்டு ஏதாவது இருக்கும் போல இருக்குது, பின்ன நம்ம கேட்டால் நகையும் பணமும் அவங்களால ரெடி பண்ண முடியும், அதுவும் நம்ம காலையில் தானே கேட்டிருந்தோம், இவங்களால் எப்படி ஒன் ஹவர் டூ ஹவருக்குள்ளே அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை ஏதோ எங்களால் முடிஞ்ச சீதனம் அப்படின்னு சொல்லும்போது என்ன வச்சிருக்காருன்னு தெரியலையே அண்ணன், ஒருவேளை எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருந்தா ஜக்குமா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அவங்க அண்ணன் வந்து பேசுகிறாங்க. அந்த போர்வை மாதிரி வேணா ஒரு பட்டு துணி இருக்குது, அதை வந்து எடுத்து விட்றாங்க. எடுத்தோன்னே இதில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணமும் இருபத்தஞ்சு பவுன் நகையும் இருக்குது மாப்பிள்ளை, எங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்னம்மா இவன் ரெடி பண்ணிட்டான், இவ்வளோ ரூபா ரெடி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலையே, அதுவும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எப்படிம்மா அவனால் ரெடி பண்ண முடிஞ்சிச்சு? அது இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை, இப்போ கௌதம் கிட்ட நீ தான் கேட்டேங்கிற விஷயத்த வந்து சொன்னாங்கன்னு வச்சுக்கியேன், உன்னால் நானும் இல்லை மாட்டுவேன், இவங்களை பட்டப்பட வச்சா நமக்கு வந்து ஆப்பு வச்சுட்டாங்களே ராமகிருஷ்ணன், இவங்கிட்ட வந்து உஷாராக தான் இருக்கணும் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல லட்சுமணனும் நம்ம சகுந்தலாவும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அண்ணன், மாட்டினா சரி நானே எல்லா பழியும் ஏற்றுக்கிறேன், நீ இதுக்குள்ளே வர வேணாங்கிற மாதிரி தான் சகுந்தலா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க லட்சுமணன் அந்த இடத்துல.
யார் இது முதல்ல கேட்டால் எனக்கு தெரிஞ்சாகணும். இல்லை மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு நான் வந்து விருப்பப்பட்டு தான் செய்கிறேன் மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொன்னோன்னே அதை வந்து வாங்க வந்து மறுக்கிறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டு செய்கிற மாதிரி எனக்கு துளி கூட வந்து தோணவே இல்லை. ஏன்னா நீங்கள் விருப்பப்பட்டு செய்கிற மாதிரி இருந்திருந்தா நிச்சயம் அவங்க மனசில் வந்து அவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும் காலையிலேருந்து. இப்போ யாரோ ஒருத்தவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க, அதனால தான் நீங்கள் வந்து ரொம்ப பாட்டமாக காலையிலேருந்து சுற்றிட்டு இருக்கீங்க. நான் கூட வேறு ஏதோ காரணம்னு நினச்சேன். நான் இந்த கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்ணுறது, ஃபேன்லேருந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு நினச்சேன். அப்படிப்பட்ட ஆள்லாம் நான் கிடையாது. யார் செய்ய சொன்னால் சொல்லுங்கள். நீங்கள் விருப்பப்பட்டு செய்யலை, யாரோ ஒருத்தவங்க மண்டபத்துக்கு வர வழியில தான் உங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டிருக்கணும். அதனால தான் காலையிலேருந்து நீங்கள் இவ்வளோ பட்டமாக இருக்கீங்க. நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், ஒருத்தவங்க மூஞ்சியை பார்த்தே கண்டுபிடிச்சிட மாட்டேனா, நீங்கள் இவ்வளோ பெரிய க்ளூ கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே என்னங்க சொல்கிறீங்கன்னு சொல்லி மதுமிதா வந்து கேட்குறாங்க. எங்கள் வீட்டிலேருந்து தான் யாரோ ஏதோ சொல்லி கேட்டிருக்கணும். யார்ரா அது நம்ம வீட்டில் வந்து நமக்கே தெரியாமல் இது மாதிரி கேட்குறதுன்னு அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து அந்த இடத்துல வந்து சத்தம் போடுறாங்க. ராமகிருஷ்ணன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்கள் மாப்பிள்ளை கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்காதீங்கன்னு அகிலாண்டேஸ்வரி வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து யாரும் வந்து கேட்கல, நாங்களாக தான் செய்கிறோம். நிச்சயம் நான் இதை வாங்கிக்க மாட்டேன், நீங்களே வச்சுக்கோங்க சரிங்களா, எனக்கு இது தேவையும் இல்லை. என்கிட்ட இருக்கிறத விட நீங்கள் கொடுக்கறது அது ஆயிரம் ரூபாவாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். இது யார் செய்ய சொன்னால் எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அப்போ தான் இந்த மண்டபத்தை விட்டே போவேங்கிற மாதிரி கௌதம் வந்து கேட்டோன்னே அந்த இடத்துல ராமகிருஷ்ணன் வந்து லட்சுமணனா பார்க்குறாங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.